அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
இப்போ யோக பயிற்சி இப்போ நம்ம உங்ககிட்ட பாடம் கற்றுக்குறோம்.
சரி.
பாடம் கற்றுக்கும் போது ஒரு சில அனுபவங்களாக வருது.
சரி.
இந்த அனுபவத்திலே அவங்க சிலர் நின்றுறாங்க.
ம்.
இது அல்ல இது அல்ல. இப்போ யோக வேதத்தில் வந்து சொல்கிறாங்க நேத்தி நேத்தி முறை அப்படின்னு.
ஆ.
அதாவது எது வந்தாலும் இது இல்லை இது இல்லைன்னு தட்டிக்கிட்டே போயிட்டே இரு, உன்னோட பயணம் அப்போ தான் நிற்காம போகும் அப்படின்றாங்க.
ஆமாம். ஆமாம்.
இப்போ இதை பற்றி நீங்கள் என்ன சொல்லுங்க?
நான் வாழ்க்கையை பற்றியே சொல்லியிருக்கிறேன்.
ம்.
வாழ்க்கையில் தோல்வி அடையிறான் அறிவாளி ஆயிடுவான், வெற்றி அடையிறோம் முட்டாள் ஆயிடுவான்னு சொல்லியிருக்கிறேன்.
ம்.
ஏன்னா ஒரு வாழ்க்கை பயணத்தில் அவன் வெற்றி அடைஞ்சிட்டான்னா அவன் அடுத்த ஸ்டெப்பு வைக்க மாட்டான், அடுத்ததை யோசிக்கவே மாட்டான், அங்கேயே நின்றுடுவான்.
ம். ம்.
வாழ்க்கையில தோல்வி அடையிறான், அதை இன்னும் எப்படி சாதிக்கணும், எப்படி போனால் வெற்றி அடையிறோம், அவன் தொடர்ந்து அவன் அறிவு வளர்ந்துக்கினே போகும். அதே மாதிரி ஞானத்தில் நான் அடிக்கடி சொல்லிக்கிறேன், இந்த சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்காதீங்க, இது என்னமோ ஒரு பெருசாக ஆக்கினீங்களா நீங்கள் அங்கேயே நின்றுடுவீங்க, இது இல்லை இது இல்லை, இந்த நான் தேடுறது இது இல்லைன்ட்டு போங்க.
ம்.
அப்போ நீ எதுன்னு தெரியும் போது நீ என்கிட்ட கேள்வி கேட்க மாட்ட. சும்மானா எனக்கு ஒன்றுக்கு வரல, சும்மானா எனக்கு உடம்பு சூடேறி போச்சு, பின் சூடேறதான் செய்யும், யோகத்துக்கு வந்தால் சூடேறதான் செய்யும். அதுக்கு இதுக்கு வராமல் வீட்டில் இருக்கிற மாதிரியே இருந்துன்னுக்கலாம். யோகம்ன்றது மாறுபட்டது, கடவுளை தேடுறது நீ வாழுற வாழ்க்கையிலிருந்து மாறுபட்ட வாழ்க்கை தானே.
ம்.
இதுக்கு சும்மானா குரு கிட்ட போன் இதனால தான் குருமார்கள் என்ன பண்ணா, இந்த சிக்கல் எல்லாம் நமக்கு வேணா நீ எவனுக்கு உபதேசம் கொடுக்காம வாழ்ந்துட்டு போனான்.
ம்.
இவனுக்கு உபதேசம் கொடுத்த உடனே இவன் பெரிய மகான் ஆயிட்ட மாதிரி சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் குரு ராத்திரி 12 மணிக்கெல்லாம் போன் பண்ணி கேட்டுனுக்கிறான். அதுக்கு காரணம் என்ன, இப்படி எவன் கேட்கிறானோ அவன் முன்னேற முடியாது. ஏதோ நடக்குது, குரு சொன்னாரு நான் தேடுறது இது இல்லை இது இல்லைன்னு போனோம், போனான்னா முன்னேறுவான். அப்போ எது அவனா ஆவறானோ அதுதான் நான் தேடினதுன்னு தெரியும். அது வேறவாவும் இவன் வேறவாவும் இருக்கிற வரைக்கும் இது இல்லை இது இல்லைன்னு போய்க்கினே இருக்கணும்.
ம்.
அதனால தான் நான் இவர் தாயுமான சுவாமி ரொம்ப அழகா, இவர் என்னடா அது மாணிக்கவாசகர் ரொம்ப அழகா சொன்னார்.
ம்.
நான் எதை தேடினேனோ இன்று நான் அதுவாக ஆனேன் அப்படின்னார். அவர் இளமையில எத்த தேடினாரோ இன்னைக்கு அவரே அது ஆயிர் நிற்கிறாராம்.
ம்.
அப்போ மனிதனுடைய வாழ்வும் ஞானியினுடைய வாழ்வுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஞானியினுடைய வாழ்வு உலகத்துல அடையாள பொருளா இருந்துக்குனே நிஜ பொருளை தேடுவான். ஆனா அஞ்ஞானி உலகத்துல அடையாள பொருளா இருந்துக்குனே அடையாள மற்ற பொருளையே தேடிக்கின்னு இருப்பான்.
இதான் அஞ்ஞானம் ஞானம்.
ம்.
அப்போ ஞானத்துல போறவனுக்கு சும்மானா இப்ப கூட ஒருத்தர் வந்தார், இவரு என் கால் நோவுதுன்ட்டு. அவருக்கு எப்படி கால் நோவுது தெரியுது?
சரி.
எப்படி தெரியும்? இப்ப தூக்கத்துல ஒன்றும் தெரியலன்னு
ம். ம்.
அவரு கால் நோவுது தெரியுது. அப்ப என்ன அர்த்தம்?
மனம்.
அவர் ஒன்னும் பண்ணல, அவருக்கு மனமெல்லாம் கால் மேலேயே இருக்குது. அவர் ஒன்னும் அந்த ஞான பார்த்த கிட்ட கூட போகலன்னு தெரிஞ்சு போகுது.
ம்.
இதுதான் வித்தியாசம். ஏன்னா ஞானத்துல போனவனுக்கு கால் நோவுதா கை நோவுதா பாம்பு மேல போதா தெரியாது. அவன் தன் நிலையை மறந்து போயிட்டு அவன் தான் ஞானப்பாதையில சரியா போறான்னு அர்த்தம். சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் குரு கிட்ட போய் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாக்கா அவருக்கு முடியலன்னு அர்த்தம். இது அவரே ப்ரூவ் பண்ற மாதிரி ஆயிடும். ஒரு குரு கிட்ட எதையுமே சொல்லக்கூடாது. எப்ப சொல்லணும்? ஒண்ணு செத்து போகும்போது சொல்லணும், இல்ல ஞானத்தை அடையும் போது சொல்லணும். அவன் தான் நல்ல சீடன். டெய்லி வந்து ஒரு ரிப்போர்ட் பண்றான்னா பாவம் அவனால முடியலன்னு. நான் அதனால தான் சில பேர் செய்யாதீங்கப்பா அப்படின்ட்டு, முடியாத ஏன் செய்றீங்கன்ட்டு.
ம்.
அதனால ஞானம்ன்றது ரொம்ப கடினமா இருந்தது. அதுக்கு மன ஒடுக்கம் வராத ஞானத்தை அடைய முடியாது. அதனால மன ஒடுக்கம் அவசியம். உலக வாழ்க்கையில வாழ்ந்துக்கினே அதை அடையணும். அதுதான் சொல்றது ஞானத்துல இந்த மாதிரி பாதையில வந்து இரு விதமான வாழ்க்கை. ஒரு வகை இகத்திலையும் வாழணும், ஒரு வகை பரத்திலையும் வாழணும். இப்ப எல்லாரும் ஞானி நானுன்ட்டு இக வாழ்க்கையை விட்டுட்டு பர வாழ்க்கைக்கு மட்டும் போயிடுவான். இல்ல பர வாழ்க்கையை விட்டுட்டு இக வாழ்க்கையில மட்டும் வாழ்வான். நம்ம பயணம் அப்படி இல்லை, ரெண்டுலையும் வாழணும் நீ அப்படின்னு அதுக்கு தான் சொல்றது. அதை வாழ கத்துக்கணும்.
கரும வினைகள் தீர்ந்து முக்தி அடைந்து விட்டேன் என்று எதை வைத்து தெரிந்து கொள்வது?
கர்ம வினைகள் முடிந்து நான் முக்தி அடைவேனா அப்படின்னு கர்ம வினைகள் முடிஞ்சவங்களுக்கு மட்டும் தெரியும். யாருக்கு அது முடியும்னா ஞானத்தை உணர்ந்தவங்களுக்கு அந்த நிலை புரியும். அவங்களுக்கு ஞானம்ன்றது அடையணும்னா அவங்கக்கிட்ட அந்த கர்மா முழுதும் அழிஞ்சால் மட்டும்தான் ஞானம்ன்றது அவங்களுக்குள்ள ஊத்து வரும். புரியுதுங்களா? அப்போ அவங்க அதை எப்படி உணர்வாங்க அப்படின்னா, அந்த ஞான நிலையில் இவர் நல்லவர்பா, இவன் கெட்டவன்பா அப்படின்னு பிரிச்சே யாரையும் பார்க்க முடியாது. நீங்கள் ஆணுன்னு தெரியாது, நான் பெண்ணுன்னு தெரியாது, அவங்க அழியணும் தெரியாது. அந்த வேற்றுமை இல்லாத ஒரு நிலை நமக்கு உருவானால் அது ஞானம் அடைஞ்சதுக்கான ஒரு விழிப்பு நிலை. அதை வச்சே நம்ம புரிஞ்சுக்கலாம். நம்மளால் யாரையும் பிரித்து பார்க்க முடியல. ஒரு மாட்டுக்கிட்ட எப்படி பழகுறோனோ அதே மாதிரி மனுஷங்கிட்ட பழகுறோம், மனுஷங்கிட்ட எப்படி பழகுறோனோ அதே மாதிரி இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா பொருளையும் நான் பார்க்க என்னால் முடியும்னா அது ஞானம் ஒருத்தனுக்கு வந்ததுக்கான அறிகுறி.
எப்பவுமே அந்த ரெண்டு நிலை இருக்குதுன்னா நமக்கு இன்னும் பக்குவம் வரலை, இன்னும் நம்ம நிறைய தூரம் போகணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். நாம் நம்மளே எடை போட்டு பார்த்துக்கணும். நமக்கு தகுதி இருக்கா, தகுதி இல்லையா, பக்குவம் இருக்கா, பக்குவம் இல்லையா. தகுதி போட்டுட்டோம்னா நமக்கு வேண்டாத விஷயங்கள்லாம் கழிச்சிட்டு வேண்டியதை நிறைய செய்ய ஆரம்பிச்சிடுவோம். அதை பண்ணால் முக்தி அடையும்.
அருள் கணக்கு என்றால் என்ன?
அருள்
கணக்கு. அருள் கணக்கு என்றால் என்ன?
அருள் கணக்கா? அப்படி ஒரு கணக்கு என்னம்மா கணக்கு? ஒன்றும் புண்ணிய கணக்கு இல்லை பாவ கணக்கு, இது ரெண்டுத்தினால விளையிறது. அருள் கணக்கு தான் என்ன ஆகும்னா இந்த பாவமும் இல்லை புண்ணியமும் இல்லாத ஒரு நிலைக்கு நம்மளை கொண்டு போகும். பாவம் செஞ்சவன் தான் இங்கே பிறக்கிறது இல்லை, புண்ணியம் செஞ்சாலும் இங்கே தான் பிறக்கணும். சரிங்களா? இந்த அருளானது ஒரு மனுஷனுக்கு கிடைச்சா என்ன ஆகும்னா இந்த பாவமும் புண்ணியமும் இல்லைப்பா, உனக்கு கொடுக்கறதுக்கு ஒன்றுமே இல்லை, அதனால் பிறவியே இல்லாத ஒரு நிலைக்கு எது கொண்டு போகும்னா பாவமும் கொண்டு போகாது புண்ணியமும் கொண்டு போகாது. அருளை சேர்த்தா பிறவி இல்லாத ஒரு நிலை வரும்.
இறைவன் கருணை என்றால், இறைவன் கருணை, குருமார்கள் கருணை என்றால் என்ன?
இறைவன் கருணை,
கருணை என்றால் என்ன? குருமார்கள் கருணை என்றால் என்ன?
இறைவனோட கருணை எது வரைக்கும் அப்படின்னா, இந்த பிறவிக்குள்ள நம்ம ஒரு நல்ல வீட்டில் பிறக்கிறோமா கெட்ட வீட்டில் பிறக்கலாம் இல்லாமல் நமக்கு ஒரு வீட்டை கொடுத்து அந்த வீட்டில் வந்து உள்ளே போகிறதுக்கான வழியை கொடுத்தது இறைவனோட கருணை. பிறவி கொடுத்ததோட அவனோட கருணை முடிஞ்சு போச்சு. புரியுதுங்களா? அதுக்கப்புறம் நம்மளை யார் வழி நடத்துகிறான்னா நாம் செஞ்ச கர்மா வழி நடத்திட்டு இருக்குது. அப்போ இந்த கர்மாலேருந்து நான் தப்பிச்சு போகணும்னா அதுக்கு குருமார்களோட கருணை வேணும். இறைவனோட கருணை அங்கே சரி செய்யப்படாது. புரியுதுங்களா? அந்த குருமார்களோட கருணை வந்தால் மாணிக்க வாசகர் குதிரை வாங்கின போனவரை கோயில் கட்டுறதுக்கு எப்படி டைவர்ட் பண்ணாரோ அந்த மாதிரி நம்ம நோக்கம் வெளி நோக்கமாக போனாலும் ஒரு குருவானவர் நம்மளை நெறிப்படுத்தி நீ இதுக்காக வரலப்பா, நீ வந்ததுக்கான நோக்கம் வேறேன்னு அவர் நம்ம தெளிய வச்சு நம்ம மன மாயை ஒடுக்கிட்டாருன்னா அது குருவோட கருணை. அது குருவால் மட்டும்தான் முடியும். சரிங்களா? இதுதான் இந்த ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம்.
தானம் தர்மம் செய்தால் நாம் செய்யும் பாவ புண்ணியம் நமக்கு தெரியுமா?
தெரியுமான்றதை விட அந்த பாவ புண்ணியத்தை தாங்கக்கூடிய சக்தி நமக்கு கிடைக்கும். எதனாலன்னா தானம் தர்மம் பண்ணுறதுனால. தானம் தர்மம் பண்ணுறதுனால பிறவியெல்லாம் அழிக்க முடியாது. ஆனால் ஒரு அடி விழுது, அடி விழுந்தால் ஒரு நோஞ்சா இருக்கிறான், ஒரு அடி விட்டோன்னா குய்ய முய்யம் கத்துறான், சரிஞ்சு ஊறான். ஆனால் ஒரு வாட்ட சட்டமான ஒரு ஆள் ஒரு அடி விழுந்தால் கூட திரும்ப ஏந்து நிற்கிறான். அப்போ அந்த சக்தியை கொடுக்கறது தான் தான தர்மம். அந்த தானம் தர்மமானாலும் என் பாக்கெட்லேருந்து எடுத்து கொடுத்தா அதுக்கு பேர் தானம் தர்மம். ஊரெல்லாம் கலெக்ஷன் பண்ணி தானம் பண்ணால் அதுக்கு பேர் தானமும் இல்லை தர்மமும் இல்லை. ஏன்னா இப்போ நிறைய பேர் சோறு போட்டுட்டு நான் தர்மம் பண்ணேன் தர்மம் பண்ணேன்றாங்க, அதுக்கு பேர் தர்மம் இல்லை.
நீ போடலன்னா நீ தான் உலகத்தை காப்பாற்றுற மாதிரி நான் போட்டு இவ்வளோ பேர் சாப்பிட்டாங்க சாமி, நீ போடலன்னா அதை போடுறதுக்கு இன்னொரு ஆளை இறைவன் உருவாக்குவான். ஏதோ நான் தான் போட்டு அவன் சோறு துண்டுற மாதிரி நான் நினச்சக்கூடாது. நான் நினச்சாலே அது தர்மம் இல்லை, கர்மம். போட்டத்தோடு என் வேலை முடிஞ்சு போச்சு, அதோட பாவ புண்ணியம் எனக்கு வரவே வராது. அப்போது கர்மா உணர்ந்து தர்மத்தை கரெக்டாக செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு பிறவியே கிடையாது. அது மட்டும் அந்த பிறவி இல்லை இல்லாத ஒரு நிலை கொண்டு போகிறதுக்கு தர்மம் பண்ணணும். ஐயா எவ்வளோ விஷயம் பண்ணிக்கிறாரு, என்னைக்குன்னா நான் தர்மம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிக்கிறாரா? ஆனால் அவர்கிட்ட கேள்வி கேட்க வந்தாங்கன்னா, சாமி நான் அவ்வளோ தர்மம் பண்ண சாமி, இவ்வளோ தர்மம் பண்ண சாமி நிற்கிறாங்க. ஆனால் ஐயா எப்போ சொல்லிக்கிறாரா? அப்போ அவர் தர்மமே பண்ணலையான்னா, ஒரு விஷயத்தை பண்ணால் அது நான் தர்மம் பண்ணுறேன்டா அந்த நினைவு அவர்கிட்ட இல்லை. என்னை இறைவன் செய்ய சொன்னான், நான் செஞ்சிட்டேன், எனக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு ஒதுங்கிட்டாருன்னா அதனால் வரக்கூடிய விளைவுகளே அவருக்கு எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் ஊர் காசெல்லாம் வாங்கி நான் பண்ணிவிட்டு என் பேரை போஸ்ட் வச்சு ஓட்டிக்கிறேன். இப்போ நிறைய பேர் அதை பண்ணிகிட்டு இருக்காங்க. அது தர்மமும் இல்லை, அது கர்மமாக மாறும். அப்போ இதெல்லாம் நாம் வந்து கவனமாக இருக்கணும். தப்பு செஞ்சு கர்மா வந்தால் அது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் தர்மம் செஞ்சால் இந்த வகையில் கர்மா வரும். ஏன்னா நோக்கமே மாறி போகுது. ஒரு உள்நோக்கத்தோட தர்மம் பண்ணால் அதனால் நமக்கு தர்மம் வராது, வினைகள் மட்டுமே நம்மளை திரும்ப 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 வந்தோம். அப்போ எந்த நோக்கத்துக்காக அதை செய்கிறோமோ அதுக்கு எதிரான விளைவுகள் தான் நம்மளை வந்து பாதிக்கும். அதில் செய்கிறவங்க கவனமாக செய்யணும்.
திடீர் மரணம் ஏற்பட்டு உயிர் பிரிகிறது, இது எதனால்?
விரி
உயிர் பிரிகிறது எதனால்?
எதனால் கேட்குறீங்களா? இது திடீர்னு போனாலும் மரணம்தான். திடீர்னு போனதுக்கு காரணம் என்னன்னெலாம் கேட்டால் ஒன்றுமே கிடையாது. அவனோட கால அளவு முடிஞ்சு போச்சு. அவன் இந்த தேதியில் இந்த நேரத்தில் முடியணும்னு கணக்கை முடிச்சிட்டான்னா ஒரு செகண்டு கூட நம்மளால் இங்கே இருக்கவே முடியாது. அப்போ அவனோட கால கணக்கு ஏற்ற மாதிரி இங்கே வாழலாம். அவனோட கணக்கு முடிஞ்சால் ஒரு நொடி கூட தாமதிக்காமல் மேலே போக வேண்டியதுதான். அப்போ இங்கே திடீர் மரணன்றது யாருக்காக சொல்லுவோன்னா, இப்போ ஒரு வயசானவர் செத்து போயிட்டார், அவரை போய் திடீர் மரணம்னு நம்ம சொல்லவே மாட்டோம். அவர் எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு போயிட்டாருப்பா அப்படின்னு தான் சொல்லுவோம். இந்த திடீர் மரணம் யாருக்காக சொல்கிறோம்னா, ஒரு குழந்தை செத்து போனால் சொல்லுவோம். நல்லா வாழக்கூடிய வயசு இருந்து செத்து போனால் அவங்களுக்கு தான், என்னப்பா திடீர்னு இப்படி ஆகி போச்சப்பா. வயசானவங்களுக்கு போய் என்னப்பா திடீர்னு இப்படி செத்து போயிட்டாருன்னா யாரும் கேட்டதே இல்லை, அவர் சாக வேண்டிய வயசு தான் செத்து போட்டோம் அப்படின்னு தான் சொல்லுவோம். அப்போது எங்கன்னா அந்த இறக்கம் நமக்குள்ளே வருது. இன்னும் கொஞ்ச நாள் இருந்தால் நல்லா இருக்குமே, அவரை நம்பி ஒரு குடும்பம் இருக்குதே, அவர் இல்லைன்னா என்ன ஆகுமோ அந்த ஏக்கம் வரும்போது அந்த மரணத்தை நாம் திடீர் மரணம்னு சொல்கிறோம். திடீர் மரணம்னு ஒன்றும் இல்லை, பிறக்கும் போதே முடிவு பண்ண ஒரு விஷயம் இயல்பாக நடக்குது. ஆனால் என்னால் தாங்கிக்க முடியாமல் அந்த மரணத்துக்கு ஒரு பேர் கொடுக்குறோம். அதுதாங்க நடக்குது.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம், உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம். சாமியாலே மனதில் உள்ள காயமெல்லாம் மாறும்.
சாமி நம்ம நித்யானந்த.